மிக மிக பெரிய, நாங்கள் யாருமே எதிர்பார்க்காதது போல உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்தாரி சஹ்ரானுக்கும் இப்ப சிறைக்குள் இருக்கக்கூடிய பிள்ளையானுக்கும் இடையிலான தொடர்புகள் பற்றி மறைக்கப்பட்ட பல ரகசியங்கள் வெளியில வந்திருக்குது. இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மிகப்பெரிய படுகொலை சம்பவத்தில் இருந்து தப்பிக்கணும் என்று சொல்லி இப்ப பிள்ளையான் தரப்புல இருந்து மிக முக்கியமான மூன்று வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. முதலாவது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற இந்த குண்டு தாக்குதலுக்கும் அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சிறைக்குள்ள இருந்து வெளியில வந்திருக்கக்கூடிய இந்த பிள்ளையானுக்கும் இடையில என்ன தொடர்பு? ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் சொல்கிறது போல இதற்கு பின்னணியில பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருந்தா இவருக்கு யார் உதவி செய்தது? அதே போல சிறைக்குள்ள இருந்திருக்கக்கூடிய இந்த பிள்ளையானுக்கும் வெளியில இருந்திருக்கக்கூடிய இந்த சஹ்ரானுக்கும் இடையில எப்படி தொடர்புகள் ஏற்பட்டது? இதனுடைய ஆரம்ப புள்ளி ஏது? இதுதான் இங்க வைக்கப்படுகிற மிக பிரதானமான மூன்று கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு பின்னணியில மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல மர்மங்கள் இருக்குது. அந்த மர்மங்கள் எல்லாமே இன்றைக்கு அவிழ்க்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு பிள்ளையான் ஒரு சாட்சியம் வழங்கியிருக்கிறார். இதுல இந்த குண்டு தாக்குதல் பற்றி பல விடயங்களை போட்டுடைத்திருக்கிறார். ஆனா இவர் வழங்கின இந்த சாட்சியமே இப்ப இவருக்கு எதிராக மாறி இருக்குது, பலதரப்பட்ட சிக்கல்களை தோற்றுவித்திருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம். பல கேள்விகள் இருக்குது, அரச தரப்புல இருந்து பல சந்தேகங்கள் இருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராயசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலைக்குள்ள வைக்கப்படுகிறார். இப்படி இவர் சிறைச்சாலைக்குள்ள இருந்த நேரம் சரியா இரண்டு வருடங்கள் கழித்து, அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் மட்டக்களப்பு பகுதியில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. அதாவது காத்தான்குடி அலிசார் சந்தியில இப்ப இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில மிக முக்கியமான தலைமை குண்டுதாரி என்று சொல்லப்பட்ட இந்த சஹ்ரானுக்கும் இன்னும் ஒரு குழுவுக்கும் இடையில மிகப்பெரிய வன்முறை சம்பவம் ஒன்று இடம்பெறுது. இந்த வன்முறை சம்பவத்துல சஹ்ரான், அவருடைய தம்பி ட்ரில்வான், செய்னி, இவர்களுடைய தந்தை காசிம் என்று சொல்லி பலதரப்பட்ட நபர்கள் பங்கேற்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய வன்முறை சம்பவமாக நடைபெறுது. ஆனா இந்த சம்பவம் முடிவடைகிற தருவாயில அந்த இடத்தை விட்டு இந்த சஹ்ரான் வெளியேறிக் கொள்றார். ஆனா எதிர்பாராத விதமாக சஹ்ரானுடைய தந்தை காசிமும் இவர்களுடைய தம்பி ஜெய்னியும் இலங்கை போலீசார்ட்ட அகப்பட்டுக் கொள்கிறார்கள். இதற்கு பிறகு இது சார்ந்த வழக்குகள் தொடுக்கப்பட்டு, அதாவது காத்தான்குடி அலிசார் வன்முறை சம்பவம் சார்ந்து வழக்குகள் தொடுக்கப்பட்டு அது விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் இவர்கள் இருவரையும் முன்னிறுத்தேக்க நீதிமன்றம் இவர்கள் இருவருக்குமே இந்த வன்முறை சம்பவம் சார்ந்து ஐந்து மாதம் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்குது. இந்த தண்டனையை அனுபவிக்கிறதுக்காக இவர்கள் அழைத்து வரப்பட்ட இடம்தான் மட்டக்களப்பு சிறைச்சாலை. அதாவது அங்க ஏற்கனவே இந்த ஜோசப் பரராயசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட வழக்குல பிள்ளையான் அதே மட்டக்களப்பு சிறைச்சாலைக்குள்ள தான் இருக்கிறார். இந்த மட்டக்களப்பு சிறைச்சாலைக்குள்ள தான் இந்த இரண்டு புள்ளிகளுமே முதன் முதலாக சந்திச்சிருக்குது. அதாவது இவர்களுடைய உறவு எந்த அளவு தூரம் வளர்ச்சி அடைந்திருக்குன்னு சொன்னா, சிறைக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் புத்தகங்களை பரிமாற்றி கொண்டு அதை சேமித்து வைக்கிற அளவுக்கு இவர்களுடைய நட்பு விரிவடைஞ்சிருக்குது. இந்த விடயங்களை இலங்கையினுடைய ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுல பிள்ளையான் நேரடியாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறார். சஹ்ரானுடைய தம்பி வழங்கினதாக கூறி பல புத்தகங்களையும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் இவர் சமர்ப்பித்திருக்கிறார். இதற்கு பிறகு இவர்களுடைய தொடர்புகள் இப்படித்தான் ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு பிள்ளையான் என்ன சாட்சியம் வழங்கியிருக்கிறார் என்று சொல்லி அந்த விடயங்களையும் மிக ஆழமாக தேடி பார்க்க இதற்குள்ளேயும் மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படுது. முதலாவதா இந்த பிள்ளையான் இலங்கை ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு இவர் வழங்கியிருக்கக்கூடிய இந்த சாட்சியத்தை உங்களுக்கு ஒரு முறை படித்து காட்டுறேன், என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி தெரிஞ்சு கொள்ளுங்க. எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, அன்று பெரிய வெள்ளிக்கிழமை. நான் நான்கு வருடங்கள் சிறைச்சாலைக்குள் இருந்ததால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிஷப் சிறைச்சாலைக்கு வருவார் என்பது எனக்கு தெரியும். அவர் ஜனவரி முதலாம் திகதி வருவார், நத்தார் தினத்தன்றும் வருவார், Easter தினத்தன்றும் வருவார். என்னுடைய மதம் சைவ மதம். இதனால் நான் வேறு மத நிகழ்வுகளில் கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் இரண்டு முறை பிஷப் என்னோடு பேசியிருக்கிறார். நான் ஒரு நாள் அவரை எதிர்பார்த்து காத்திருந்த நேரத்தில் தான் இந்த குண்டு வெடிக்கும் சத்தம் எனக்கு கேட்டது. அப்போது நான் சிறைச்சாலையில் இருந்தேன். பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட பழைய கட்டடம் ஒன்றில் தான் நான் தங்கியிருந்தேன். அது பலகையால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம். நான் காலை ஒன்பது மணிக்கு என் காலை உணவை உண்பேன். அந்த குண்டு வெடிக்கும் நேரத்தில் நான் இருந்த கட்டடத்திற்குள்ளால் பலகைகளினுடைய இடைவெளியால் அழுத்தமான காற்று வருவதை உணர்ந்தேன். இது ஒரு குண்டு வெடிப்பு என்பதை நான் ஒரு விடுதலை குழுவில் இருந்த காரணத்தால் தெரிந்து கொண்டேன். எனவே இன்று பிஷப் வரமாட்டார் என்றும் நினைத்தேன். இது என்ன சத்தம் என்று அங்கிருந்த சிறை அதிகாரிகளை கேட்டபோது அவர்கள் இது ஒரு டிரான்ஸ்பார்மர் வெடிப்பு என சொன்னார்கள். ஆனால் டிரான்ஸ்பார்மர் வெடிப்பு என்றால் நெருப்பு வர வேண்டும், கரண்ட் கட்டாக வேண்டும். எனவே இது ஒரு டிரான்ஸ்பார்மர் வெடிப்பு அல்ல என நான் அவர்களிடம் சொன்னேன். இப்படிப்பட்ட ஒரு வாக்குமூலத்தை தான் இலங்கை ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு இந்த பிள்ளையான் சமர்ப்பித்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சாட்சியமாக பார்க்கப்படுது. ஏனென்று சொன்னா இதற்கு பின்னணியில கேட்கப்படக்கூடிய பல கேள்விகள் மிச்சம் இருக்குது. அதுல முதலாவது, நடந்தது குண்டு வெடிப்பு என்று சொல்லி பிள்ளையான் தனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தின் மூலம் அதை உறுதிப்படுத்தி கொண்டாலும் எப்படி பிஷப் இன்றைக்கு வரமாட்டார் என்று சொல்லி இவர் உறுதிப்படுத்தினவர். ஏனென்று சொன்னா இந்த குண்டு வெடிப்பு தேவாலயத்துல தான் நடந்தது என்று சொல்லி பிள்ளையானுக்கு படி தெரியும். அங்க இருக்கக்கூடிய சிறை அதிகாரிகளுக்கு நடந்தது குண்டு வெடிப்பா அல்லது டிரான்ஸ்பார்மர் வெடிப்பான்னு சொல்லி தெரியல. அப்படி இருக்க இவருக்கு மட்டும் எப்படி குண்டு வெடித்தது, அந்த குண்டு தேவாலயத்தில் வெடித்தது, அதால பிஷப் வரமாட்டார் என்று சொல்லி இவர் எப்படி உறுதிப்படுத்தினவர். அதே போல கிட்டத்தட்ட நான்கு வருடம், அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து சிறைக்குள் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையான இரண்டு முறைதான் பிஷப் சந்தித்துரையாடி இருக்கிறார். அதை பிள்ளையானே சொல்லியிருக்கிறார், நான் வேறு மதம், அதால இந்த மத நிகழ்வுகளில் பங்கு கொள்கிறேன், இதன் காரணத்தால பிஷப் என்னோட இரண்டு தடவைகள் தான் உரையாடி இருக்கிறார் என்று சொல்லியிருக்கார். இப்படிப்பட்ட பிள்ளையான் ஏன் அன்றைக்கு மட்டும், அதாவது அந்த குண்டு தாக்குதல் நடைபெற்ற தினம் மட்டும் பிஷப்பினுடைய வருகைக்காக நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் என்று சொல்லி பிள்ளையான் வாக்குமூலம் வழங்குகிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். அது மட்டுமல்லாம பிள்ளையானும் சஹ்ரானுடைய தம்பி அவர்களுடைய தந்தை என்று சொல்லி இவர்கள் எல்லோருமே சிறைச்சாலைகளை சந்தித்தாலும் இவர்களுக்கான தொடர்புகளை வெளியில இருக்கக்கூடிய சஹ்ரானோட யார் ஏற்படுத்தினது என்று சொல்கிற மிகப்பெரிய இன்னும் ஒரு கேள்வியும் மிச்சம் இருக்குது. இதற்கு ஒரு அறிக்கை இப்ப சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு சாட்சியம் வழங்கியிருக்கக்கூடிய அசாத் மௌலானாவை சுட்டி காட்டுது. இவரிட்ட விசாரணை எடுக்கணும் என்று சொல்கிற ஒரு மேற்கோளையும் சுட்டி காட்டியிருக்குது. எப்படி என்று சொன்னா, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மட்டும் இந்த பிள்ளையானுடைய பிரத்யேக செயலராக பணியாற்றினவர் தான் இந்த அசாத் மௌலானா. அதாவது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பிள்ளையானுடைய பிரத்யேக செயலாளர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அந்த இடத்துக்கு வந்தவர் தான் இந்த அசாத் மௌலானா. பிள்ளையானை பற்றி பல ரகசியங்கள் தெரியும், பல நிகழ்வுகள்ல கூட இருந்திருக்கிறார். ஆக இவர்தான் இந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது கால பகுதிகளில் பிள்ளையான்கிட்ட இருந்து தகவலை பெற்றுக் கொண்டு போய் சஹ்ரானிட்ட கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கடத்துனராக இருந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு அறிக்கை சந்தேகிக்குது. அந்த விடயங்களும் இப்ப பேசு பொருளாக இருக்குது. ஆக இவை எல்லாத்தையும் வைத்து ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் எப்படி விசாரணைகளை நடத்த போகுது, இவர்கள் எல்லோரும் சொல்கிறது போல இந்த அசாத் மௌலானா வெளிநாட்டிலிருந்து மீள நாட்டு கரைத்து வரப்பட்டு இங்க விசாரணைகள் நடைபெறுமா இல்ல அந்த நாட்டிலிருந்தே விசாரணைகள் இடம்பெறுமா என்று சொல்கிற மிக முக்கியமான விடயங்கள் எல்லாம் இருக்குது. என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி இருக்கதான் நேற்றைக்கு முன்தினம் ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய டான் என்று சொல்லப்படுகிற டான் பிரியசாந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்ட விடயம். இவர் யார், இவர் ஏன் படுகொலை செய்யப்பட்டவர் என்று சொல்லி நீங்கள் பல காணொலிகள்ல பார்த்திருப்பீங்க. ஆனா இவருக்கு பின்னணிலையும் இவரை போல இன்னும் ஒருவருக்கு பின்னணிலையும் மறைக்கப்பட்ட பல விடயங்கள் இருக்குது. அவையெல்லாம் என்ன என்று சொல்லி ஒன்றாக சொல்றேன். முதலாவது, இந்த டான் பிரியசாந்த மஹிந்த ராஜபக்சவோட சேர்ந்து பல விடயங்களில் ஈடுபட்டவர். மஹிந்தவை பற்றி பல ரகசியங்கள் தெரிந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர். அண்மையில இந்த காலி முகத்துடல் போராட்டத்துல கூட mahindarajapaksa சொல்லி இவர் அங்க இருக்கக்கூடிய மக்களை தாக்கினதாக மிகப்பெரிய ஒரு சம்பவம் வெளியில வந்தது. இதை உறுதிப்படுத்துறதுக்கு இன்னமும் சமூக வலைத்தளங்கள்ல பல ஆதாரங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில இந்த டான் பிரியசாந்த மேல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டா அது மஹிந்த குடும்பத்தை பாதிக்கும் என்றுதான் இந்த டான் பிரியசாந்த படுகொலை செய்யப்பட்டதாக சமூக வலைதளங்கள்ல பரவலாக பேசப்படுது. என்னதான் இருந்தாலும் மஹிந்தவனுடைய நெருங்கின செயற்பாட்டாளர் படுகொலை செய்யப்படுகிறது இதுதான் முதல் தடவையாண்டு கேட்டா கிடையாது. இதற்கு முன்னர் அருணவிதான கமி என்று சொல்லக்கூடிய மஹிந்தவனுடைய மிக நெருங்கின செயற்பாட்டாளர் ஒருவர் இதே போல இனம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர். இவரும் மஹிந்த ராஜபக்சவை பற்றி பல ரகசியங்களை தெரிந்து வச்சிருந்த மிக முக்கியமான ஒரு நபர். அதாவது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளோட இந்த அருணவிதான கமியை சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார். மூன்று பேருமே உயிரிழக்கிறார்கள். இவருக்கு பின்னணிலையும் பல படுகொலை குற்றச்சாட்டுகள், பல கடத்தல்கள், இந்த மஹிந்தவுக்காக இவர் செஞ்சிருக்கக்கூடிய பல சம்பவங்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. இந்த விடயங்கள் எல்லாமே வெளியில வந்துவிடக் கூடாது என்றுதான் இந்த படுகொலைகள் இடம்பெற்றதாகவும் சொல்லப்பட்டது. ஆனா இறுதியில அப்படியே கண்டும் காணாமலும் விடப்பட்டது. அதே போலதான் இந்த சம்பவங்களும் விடப்படுமா, இல்ல இது அரசியல் கொலைகள் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் தண்டிக்கப்படுவார்களா என்று சொல்லி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இலங்கையினுடைய அரசியல் பரப்பு இனி எப்படி போக போகுது, அது நல்லதா கெட்டதா என்பது சார்ந்தும் இப்ப வரக்கூடிய இந்த அரசியல் ரீதியான பழிவாங்கல் முயற்சிகளும் அரசியல் ரீதியான கொலைகளும் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அதிரடி நடவடிக்கைகளும் எப்படியான ஒரு மாற்றத்துக்கு வழிவகுக்க போகுது என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.